Welcome to scientific spirituality with love and light. எல்லாமே விதிப்படிதான் நடக்குது அப்படின்னா இந்த வாழ்க்கையில நாம பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு நிறைய தடவை வந்திருக்கும். அதற்கான விடைய இந்த கண்டென்ட்ல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பார்ட் 2ல ஃப்ரீ will pre program, இது வந்து ரெண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, ரெண்டுக்கும் என்ன மாதிரியான லிமிட்டேஷன்ஸ் இருக்கு, அண்ட் then இதை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறப்ப நம்மளுடைய சோல் ப்ராக்ரஸ் நடக்கும் அப்படின்றத பார்ட் 2ல டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பார்ட் 2ல வந்து நான் ஒரு சில எளிமையான உதாரணங்களை வச்சு டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதில் தான் வந்து மெயினாக இந்த ஃப்ரீ will pre program பற்றி முழுசாக கவர் பண்ண போகிறோம். Part 1 வந்து இன்ட்ரடக்ஷன் மாதிரி. வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இதுக்கப்புறம் வந்து இந்த கான்செப்டை ஒரு கேம் மாதிரி சொன்னா ஈஸியா இருக்கும். அதாவது நம்மளோட ஹை லெவல் பிளான்ல நம்மளோட soul purpose, soul lesson, karmic deposit, அந்த சோல் கான்ட்ராக்ட், இதெல்லாம் பின்னி பிணைஞ்ச விஷயங்கள் தான் நம்மளோட அந்த blue print, high level plan. இது எல்லாத்தையும் வச்சுதான் நம்மளுடைய ஆன்மா நம்மளுக்கு ஒரு ஹை லெவல் பிளானை போட்டு கொடுத்துருக்கோம். அதான் நம்ம ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த ஹை லெவல் பிளானை போட்டுட்டு நம்மளோட ஆன்மா அதோட ஒரு வேர்சனை இந்த கேமை விளையாடுறதுக்கு உள்ள அனுப்பிச்சு வைக்கும். அதுதான் நம்ம ஜீவன். ஓகேவா? ஆன்மாவோட ஒரு வேர்சன் இந்த பிளானை போட்டுட்டு இந்த கேம்குள்ள நம்மளை அனுப்பிச்சு வைக்குது. ஸோ இது ஒரு வீடியோ கேம்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல ரொம்ப ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, நம்ம நார்மலா விளையாடுற வீடியோ கேம்ல அந்த பிளேயிங் கேரக்டருக்கு எந்த கண்ட்ரோலுமே இருக்காது. இந்த பிளேயர் தான் அந்த கேமை விளையாடணும், நாம தான் வெளியே இருந்து விளையாடணும். அந்த கேரக்டருக்கு எந்த கண்ட்ரோலும் கிடையாது. ஆனா நம்மளோட இந்த ரியல் லைஃப் கேம்ல பிளேயிங் கேரக்டருக்கும் கண்ட்ரோல் இருக்கு, பிளேயருக்கும் கண்ட்ரோல் இருக்கு. அதாவது நீங்க விளையாடுற அந்த வீடியோ கேம்ல நீங்களும் கண்ட்ரோல் பண்றீங்க, உள்ள இருக்க அந்த பொம்மை கேரக்டரும் கண்ட்ரோல் பண்ணா எப்படி இருக்கும்? அதுதான் வந்து ரியல் லைஃப்ல. ஸோ பிளேயிங் கேரக்டரா இருக்க நம்மளுக்கும் கண்ட்ரோல் இருக்கு, பிளேயரா இருக்க நம்மளோட ஆன்மாவுக்கும் கண்ட்ரோல் இருக்கு. ஸோ இந்த பிளேயிங் கேரக்டரா இருக்க நம்மளுக்கு இருக்க கண்ட்ரோல் பேரு தான் ஜீவ சுதந்திரம், ஃப்ரீவில். பிளேயரா இருக்க ஆன்மாவுக்கு இருக்க கண்ட்ரோல் அதான் வந்து விதி. அது வந்து இந்த நம்ம முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய அந்த ப்ரீ ப்ரோக்ராம். இப்படிதான் இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து ப்ரீ ப்ரோக்ராம். எப்படி பண்ணணும் அப்படின்றது பிளேயிங் கேரக்டருக்குரிய கண்ட்ரோல். ஸோ பிளேயருடைய கண்ட்ரோல் விதி, பிளேயிங் கேரக்டர் அந்த பொம்மை கேரக்டரோட கண்ட்ரோல் வந்து ஜீவ சுதந்திரம். இதுல பிளேயருக்கு எந்த அளவு கண்ட்ரோல் இருக்கு, பிளேயிங் கேரக்டர், அந்த பொம்மை கேரக்டருக்கு எந்த அளவு கண்ட்ரோல் இருக்கு அப்படின்றத வச்சுதான் அந்த கேம் எப்படி போகுதுன்றது இருக்கு. அதாவது நம்மளோட ஆன்மா நம்மளுடைய அந்த வாழ்க்கையில எந்த அளவு கண்ட்ரோல் எடுத்துக்குது, நம்மளுக்கு ஜீவ சுதந்திரம், நம்மளோட ஃப்ரீ will எந்த அளவு இருக்கு அப்படின்றத வச்சுதான் வந்து நம்மளுடைய லேர்னிங் ப்ராக்ரஸ்ன்றது இருக்கும். நம்மளோட ஃபுல் லைஃப்மே அந்த ஆன்மாவோட கண்ட்ரோல்ல போகுது அப்படின்னா எப்படி இருக்கும்னா, அது பர்ஃபெக்டா என்ன இன்புட் இருக்கோ அது அப்படியே அவுட்புட்டா இருக்கும். ஆனா அதுல ஃப்ரீவில்ன்ற அந்த விஷயமே இல்லை அப்படின்னா அதுல லேர்னிங்ன்ற விஷயமே இருக்காது, புது லேர்னிங் இருக்காது, புது டெஸ்ட் இருக்காது, புது என்விரான்மெண்ட் இருக்காது. என்ன இன்புட்டா இருக்கோ அது அப்படியே அவுட்புட்டா வரும். அப்படி இருக்கிறப்ப அதுல consciousness எக்ஸ்பான்சன் அப்படின்ற அந்த ஞான வளர்ச்சி அப்படின்ற விஷயமே இருக்காது. ஏன்னா அதை அப்படியே ஆன்மாட்ட இருந்து வாங்கி நம்ம அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவுட்புட்டா கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதுல consciousness எக்ஸ்பான்சன் அப்படின்ற அந்த விஷயமே இருக்காது. பிரபஞ்சத்தோட அச்சாணி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். கடவுள் தன்மை நம்மளாம் we are the projections of God in different variation. So கடவுள் தன்மை நம்மளுக்குள்ள இருந்து அந்த லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டெம்பரவரி பாத்திரங்கள் தான் நாம. ஸோ இந்த டெம்பரவரி பாத்திரங்களா நம்ம இருக்கிறப்ப நம்மளுக்கு அந்த டிஃப்ரெண்ட் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாதான் அந்த டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த கடவுள் தன்மைக்குள்ள போகும். இதுதான் வந்து இந்த பிரபஞ்சத்தோட அச்சாணி. ஸோ இங்க அந்த ஃப்ரீவில் அப்படின்ற அந்த கான்செப்ட் இல்லை, ஃபுல்லா 100% ஆன்மா தான் ப்ளே பண்ணுதுன்னா அது ஒரு ரோபாட்டிக் கேம் மாதிரி தான் இருக்கும். அதுல வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, ஒரு லேர்னிங் இருக்காது. ஓகேவா? அதே சமயம் அந்த பொம்மை கேரக்டர் தான் 100% கண்ட்ரோல் எடுத்துக்குது, ஃப்ரீவில் தான் ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்கு. அங்க வந்து ஆன்மாவோட கண்ட்ரோலே இல்லை, 0% பிளேயர் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்னா அந்த பிளேயிங் கேரக்டருக்கு ஒரு 360 டிகிரி வியூவே இருக்காது. அதுக்கு என்ன ரூல் என்ன ஏது அப்படின்ற எந்த விஷயமே தெரியாது. இப்போதைக்கு டெம்பரவரியா விளையாடணும் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அந்த பிளேயிங் கேரக்டர் பொம்மை கேரக்டருக்கு தெரியும். அதுக்கு ப்ரீவியஸ் டேட்டாவே இருக்காதுன்றப்ப அதால ப்ராக்ரஸ் பண்ணி போகவே முடியாது. அது வந்து அந்த அந்த இதுலயே ஸ்டக் ஆயிக்கும். அதுக்கு வந்து அந்த கைடன்ஸ் வேணும்னா அதுக்கு பிளேயரா இருந்து இன்புட் கொடுத்தா மட்டும்தான் அந்த கேரக்டரால பிளே பண்ண முடியும். அப்படின்றப்ப இதை வந்து நீங்க ரியல் டைம்ல கனெக்ட் பண்றதுன்னா நம்மளோட ஆன்மா வந்து நம்மளுடைய பல பிறவிகளுடைய டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ல டிஃப்ரெண்ட் ரியாலிட்டியில நம்ம வாழ்ந்த வாழ்க்கையுடைய எக்ஸ்பீரியன்ஸோடைய டேட்டா பேஸ் தான் நம்மளுடைய ஆன்மா. அந்த டேட்டா பேஸ்ல இருந்து டேட்டாவை எடுத்து நம்மளுக்கு ஃபீட் பண்றதுனாலதான் நம்ம வந்து வாழ்க்கையில நிறைய முடிவுகள் எடுத்து ப்ராக்ரஸ் ஆகி அந்த ப்ரோக்ராம் படி போயிட்டு இருக்கோம். அந்த இன்புட்டே அந்த சோல்ட்ட இருந்து இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கர்மிக் சைக்கிள்குள்ள சிக்கிக்குவோம். ஓகேவா? ஸோ 100% ஃப்ரீ will மட்டுமே இருக்கு, ஆன்மாவோட கைடன்ஸ் இல்லை அப்படின்னா ப்ராக்ரஸே ஆகாது. ஏன்னா நம்மளோட லிமிட்டட் அந்த டேட்டாக்குள்ளதான் நம்ம சிக்கிட்டு இருப்போம். ஆன்மாக்கு மட்டும்தான் 360 டிகிரி வியூ தெரியும். மேல இருந்து பார்த்தா இங்க போனா உனக்கு இங்க அடி கிடைக்கும், இங்க இருந்து உனக்கு இங்க நல்லது நடக்கும், இங்க இருந்து அந்த 360 டிகிரி வியூ வந்து ஆன்மாவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ நம்ம சோல் கைடன்ஸ் இல்லை அப்படின்னா நம்மளோட அந்த கைடன்ஸை மிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த கர்மிக் சைக்கிள்குள்ள திருப்பி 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 மாட்டிக்குவோம். ஸோ ஆன்மாவுக்கும் கண்ட்ரோல் வேணும், ஜீவனுக்கும் கண்ட்ரோல் வேணும். இந்த பொம்மை கேரக்டருக்கும் கண்ட்ரோல் இருக்கணும், வெளியே இருந்து விளையாடுற அந்த பிளேயருக்கும் கண்ட்ரோல் இருக்கணும். அப்பதான் வந்து ப்ராக்ரஸ் கரெக்டா இருக்கும். ஸோ இந்த விஷயத்த வந்து நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்க ஒரு கான்செப்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணா இன்னும் எளிமையா புரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து computer science professor, brain computer interface concept, brain signal அனாலிசிஸ்ல research பண்றேன். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கான்செப்ட், அதாவது செயற்கை நுண்ணறிவு சார்ந்த அந்த விஷயங்களை டீச் பண்றப்ப நான் வந்து இந்த ஹியூமன் consciousness ஐ கனெக்ட் பண்ணி சொன்னா புரியுன்றனால ஹியூமன் consciousness ஐ கனெக்ட் பண்ணி சொல்லுவேன். இப்ப ஒரு சேஞ்சுக்கு ஹியூமன் consciousness ஐ பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கான்செப்டை கனெக்ட் பண்றப்ப அது புரியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நீங்க அதை பாருங்க. ஸோ இந்த கான்செப்ட், இந்த ஃப்ரீவில், அந்த ப்ரீ ப்ரோக்ராம்ன்ற கான்செப்ட் வந்து இந்த எக்ஸாம்பிள்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்னு நம்புறேன். பொதுவா நம்ம எப்படி லேர்ன் பண்ணிக்குவோம்? ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்ல நம்ம எப்படி லேர்ன் பண்ணிக்குவோம்? ஒரு குழந்தை எப்படி லேர்ன் பண்ணிக்கும்? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைட்ட ஒரு ஆப்பிள் பனானா அப்படின்றத புரிய வைக்கிறதுக்கு நிறைய ஆப்பிள் நிறைய பனானா பார்க்குறப்ப அந்த குழந்தை அதோட ஷேப்பு, அதோட கலர், அந்த ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் வச்சு அது வந்து பார்த்து புரிஞ்சுக்கும். ஓ, இதுதான் ஆப்பிள், இதுதான் பனானா அப்படின்றத புரிஞ்சுக்கும். அந்த நீங்க புதுசா ஒரு ஆப்பிள் காமிக்கிறப்ப, ஓ இது ஆப்பிள் மாதிரி இருக்கு, ஸோ இது ஆப்பிள், இது பனானா அப்படின்றத சொல்லும். ஸோ அந்த குழந்தைகிட்ட போய் நீங்க ரெட் பனானாவை காமிச்சீங்கன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஸ் ஆயிடும். ஏன்னா அது வந்து அந்த கலருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த ரெட் பனானாவை பார்த்து இது ரெட் கலர்ல இருக்கு, ஸோ இது ஆப்பிள் அப்படின்னு சொல்லும். இல்லை அது ஷேப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பனானா ஷேப்ல இருக்கு, ஸோ இது பனானா அப்படின்றது சொல்லும். இல்லாம அதுக்கு ஏற்கனவே ரெட் பனானான்ற அந்த விஷயத்த நீங்க காமிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஓ இது ரெட் பனானா அப்படின்னு சொல்லும். ஓகேவா? இப்படிதான் வந்து நாம குழந்தைங்களா நம்ம இப்படி நம்மளோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் லேர்ன் பண்ணிக்குவோம். ஸோ இந்த கான்செப்டை வச்சு நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ அதில் வந்து இப்போ நம்ம எதை கனெக்ட் பண்ண போறோம்னா வேரியன்ஸ், பயஸ் அப்படின்ற இந்த ரெண்டு கான்செப்டை இந்த ஃப்ரீ will, pre program இதுக்காக கனெக்ட் பண்ணோம். டேர்ம் வந்து டெக்னிக்கலாக தெரிஞ்சாலும் இந்த டேர்மை விட்டுருங்க, ஆனால் இந்த கான்செப்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எளிமையாக புரியும். அதுக்காக தான் இந்த கான்செப்டே கொண்டு வந்தேன். வேரியன்ஸ், பயஸ் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். வேரியன்ஸ்ன்றது என்னன்னா ஹை வேரியன்ஸா இருக்கு அப்படின்னா அந்த அல்காரிதம் வந்து பழைய டேட்டாவை பேட்டர்னை லேர்ன் பண்ணிக்கிறதுல பர்ஃபெக்டா இருக்கு, ஆனா புதுசா ஒரு டேட்டா வர்றப்ப அதால லேர்ன் பண்ணிக்க முடியல அப்படின்றது வேரியன்ஸ். அடுத்து பயஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அல்காரிதம் வந்து புது விஷயங்களை லேர்ன் பண்றதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, ஆனா அதால பழைய டேட்டால இருக்க அந்த பேட்டர்னை பார்க்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தையா இருக்கிறப்ப அந்த பேட்டர்னை பார்க்குது இல்லையா, இந்த கலர், இந்த ஷேப், இதெல்லாம் அந்த பேட்டர்னை பார்த்து தானே நம்ம லேர்ன் பண்ணிக்கிறோம் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். ஸோ இந்த பயஸ் வந்து பழைய பேட்டர்னை பார்க்காம புதுசா லேர்ன் பண்ணிக்கிற அந்த இதில் மட்டும்தான் வந்து பெட்டரா இருக்கும். அது வந்து பயஸ் கான்செப்ட். ஸோ இந்த வேரியன்ஸ் பயஸ் அப்படின்றத நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல மாடல் டெவலப் பண்றப்ப இது வந்து எரர் மெஷரிங்காக வச்சிருப்போம். இந்த வேரியன்ஸ் அந்த பயஸ்ன்றதை நான் இப்போ உள்ள கொண்டு வரேன். ஸோ நீங்க வேரியன்ஸ் பயஸ்ன்ற அந்த கான்செப்டை மட்டும் எடுத்துக்கோங்க, அந்த டேர்மை விட்டுருங்க. வேரியன்ஸ்னா ஓல்டு பேட்டர்னை லேர்ன் பண்ணிக்கிறது, பயஸ் அப்படின்றது புது விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிறது. So high variance low bias அப்படின்ற அந்த ப்ராப்ளம் வந்து அந்த அல்காரிதத்துல இருக்கு அப்படின்னா அது பேரு ஓவர் ஃபிட்டிங் அப்படின்வாங்க. அந்த மாடல், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடல் வந்து பழைய பேட்டர்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல பக்காவா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டாக்கா கேட்டா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண அப்படின்றத ஒரு ப்ராப்ளமா நீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடல் கொடுக்குறீங்கன்னா அந்த டாகோட இருக்க பேட்டர்ன் வந்து ஆல்ரெடி அந்த டேட்டால, ட்ரெயின் டேட்டால இருக்குன்னா அது பக்காவா மெஷர் பண்ணி பேட்டர்னை ஐடென்டிஃபை பண்ணி இது டாக் அப்படின்னு சொல்லிடும். ஆனா புதுசா ஒரு வித்தியாசமான ஒரு பிக்சர், ஒரு கன்ஃபியூஷனான ஒரு பிக்சர், டாக் பிக்சரை கொடுத்தீங்கன்னா அதால அது லேர்ன் பண்ணிக்க முடியாது. இது பேர் வந்து ஓவர் ஃபிட்டிங் ப்ராப்ளம். இது சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ரியல் லைஃப்ல கனெக்ட் பண்றப்ப வயசானவங்க வந்து அவங்களோட அனுபவத்தை தான் வந்து அதிகமா சார்ந்து இருப்பாங்க. அவங்களால புது விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிறதுல, அந்த கத்துக்கிறதுல ஆர்வம் காமிக்க மாட்டாங்க ஒரு ஏஜுக்கு அப்புறம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து இந்த ஓவர் ஃபிட்டிங். அதாவது அனுபவங்களை அதிகமா சார்ந்து இருக்கிறது, புது விஷயங்களை கத்துக்காம இருக்கிறது. இது பேரு high variance low bias. High bias low variance அப்படின்றது அண்டர் ஃபிட்டிங் ப்ராப்ளம். அது வந்து ஓல்டு டேட்டால இருக்க பேட்டர்னை அது வந்து இக்னோர் பண்ணிரும், அதை கத்துக்கிறதுல ஆர்வம் காமிக்காது. ஆனா புது விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிறதுல அது வந்து அந்த புது இன்புட்டை லேர்ன் பண்ணிக்கிறதுல ஆர்வம் காமிக்கும். ஆனா இதால ஓல்டு பேட்டர்ன்ல இருக்க அந்த டேட்டாவை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதனால புதுசா இன்புட் கொடுத்தாலும் அது என்ன ஏதுன்றது அதுக்கு புரியாது. அதுக்கு வந்து அது ஓல்டு பேட்டர்னை லேர்ன் பண்ணி ஓ இதுதான் இந்த விஷயன்றதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் புதுசா இன்புட் கொடுக்குறப்ப அது வந்து அதை கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க முடியும். ஆனா ஹை பயஸ் லோ வேரியன்ஸ்ன்ற ப்ராப்ளத்துல படி அது புதுசா பார்க்கும், கத்துக்க ட்ரை பண்ணும், ஆனா அதால கத்துக்க முடியாது, ஏன்னா அதுக்கு டேட்டா இல்லை. இதை வந்து ரியாலிட்டியில கனெக்ட் பண்றப்ப நம்மளோட இளைஞர்கள் வந்து புது புது விஷயங்களை ரொம்ப வேகமா கத்துக்குவாங்க. அவங்களால வந்து அந்த கரெக்டான டெசிஷன் எடுக்கிறது, அதுக்கு அந்த அனுபவ புரிதல் அப்படின்ற அந்த கான்செப்ட் தேவைப்படும். ஓகேவா? இளைஞர்கள் எப்படி புதுசா குயிக்கா லேர்ன் பண்ணிக்கிறாங்க, ஈஸியா லேர்ன் பண்ணிக்கிறாங்க, ஆனா அனுபவம் இல்லாதனால நிறைய தவறுகள் நடக்குது. அது வந்து high bias low variance. So இந்த கான்செப்டை நான் ஏன் இங்க கொண்டு வந்ததை சொல்றேன். ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடல் கரெக்டா ஒர்க் பண்ணணும், ஹியூமன் இன்டெலிஜென்ஸை மேட்ச் பண்ணி கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா இந்த வேரியன்ஸும் பயஸும் பேலன்ஸ்டா இருக்கணும். ஓகேவா? ஹை வேரியன்ஸும் இருக்கக்கூடாது, ஹை பயஸும் இருக்கக்கூடாது. ரெண்டும் பேலன்ஸ்டா இருந்தாதான் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடல் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸை மிமிக் பண்ண முடியும். இப்போ இந்த கான்செப்டை நம்மளோட ஃப்ரீ will and then விதி ப்ரீ ப்ரோக்ராம் அப்படின்றதுல அப்ளை பண்ணி பார்க்கலாம். இல்லை, இந்த ப்ரீ ப்ரோக்ராம்ன்றது என்னன்னா ஓல்டு பேட்டர்ன், பழைய பேட்டர்ன் நம்மளோட டேட்டா பேஸ்ல சோல் ஆன்மா வந்து முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையோட எல்லா அனுபவங்களையோட தொகுப்பா ஒரு டேட்டா பேஸா எல்லா விஷயங்களும் நம்மளோட ஆன்மாட்ட இருக்கு. அது ஓல்டு பேட்டர்ன். ஓகேவா? அதை பேஸ் பண்ணி தான் விதி இருக்கு. இது வந்து ஹை வேரியன்ஸ் மாதிரி. அடுத்து ஃப்ரீவில், அதாவது ஜீவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கண்ட்ரோல் என்னன்னு பாத்தீங்கன்னா சோலா இருந்து கொடுக்கப்பட்ட அந்த பிளானை என்ன மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணணும், அதாவது அந்த கரண்ட் டெம்பரவரி அந்த விசிபிலிட்டியில அந்த 5 சென்ஸ் அண்ட் then நம்மளுடைய மனம் இதெல்லாம் கொடுத்து அந்த அகக்கரணிகள் புறக்கரணிகள் இதை வச்சு நம்ம இந்த பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்றோம் அப்படின்ற அந்த கண்ட்ரோல் தான் இந்த ஃப்ரீ வில்லுக்கு கொடுக்கப்படுது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்ற கண்ட்ரோல் ஆன்மா மூலமா விதி மூலமா கொடுக்கப்படுதுன்னா அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த கண்ட்ரோல் வந்து ஜீவனுக்கு கொடுக்கப்படுது. ஸோ எப்படி வந்து ஒரு ஏஐ மாடல் வந்து வேரியன்ஸ் அண்ட் then பயஸை பேலன்ஸ் பண்ணாதான் பக்காவா பெர்ஃபார்ம் பண்ணணுமோ, அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய விதி அண்ட் then free will ரெண்டையும் கரெக்டாக யூஸ் பண்ணாதான் வந்து நம்மளோட ப்ராக்ரஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த கான்செப்டை கொண்டு வந்தேன். இப்போ நீங்கள் இதில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வாழ்க்கை வந்து முழுக்க முழுக்க விதி சார்ந்த வாழ்க்கையா இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது வந்து எது மாதிரினா 100% வேரியன்ஸ் இருக்கு, 0% பயஸ் இருக்கு. அதாவது முழுக்க முழுக்க ஓல்டு பேட்டர்னை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். புது லேர்னிங்கே இல்லை, ஃப்ரீ வில்லே கிடையாது, புது ட்ரை அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. அப்படின்றப்ப அது முழுக்க முழுக்க விதி சார்ந்த வாழ்க்கையாவே இருக்கும். ஒரு கலப்படம் இல்லாத ஒரு ஒரு ஆர்கானிக் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஜீவனுக்கு கொடுக்கறப்பதான் வந்து அது முழு புதிய எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஸோ பொதுவாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த கேள்வி இருக்கும், நம்மளுக்கு முந்தின பிறவில என்ன பண்ணோம் அப்படின்ற அந்த ஐடியாவே இல்லாம இப்ப வந்து நம்மளுக்கு அந்த கஷ்டத்தை மட்டும் கொடுத்தா நம்ம என்ன பண்ணோம், என்ன லேர்ன் பண்ணணும்ன்ற அந்த ஐடியாவே இருக்காதே அப்படின்ற அந்த கேள்வி இருக்கும். எதுக்காக மறைப்பு இருக்கு, ஓகேவா, எதுக்காக நம்மளுக்கு அந்த ப்ரீவியஸ் டேட்டா அக்சஸ் இல்லை அப்படின்ற அந்த கேள்வி வந்து நம்மளுக்கு பொதுவா இருக்கும். ஏன் வெளிப்படையா இருக்கு, அக்சஸ் இருக்கு, அதனாலதான் வந்து இந்த ப்ரோக்ராம் படி நம்ம லைஃப் போயிட்டு இருக்கு. ஆனா வெளிப்படையா நம்மளோட இன்டெலிஜென்ஸ்க்கு நம்மளுக்கு ஏன் அது தெரியல, நம்மளோட முற்பிறவிகளுடைய டேட்டாவை நம்மளால ஏன் பார்க்க முடியல அப்படின்னா இந்த கான்செப்டுக்காக தான். ஏன்னா நம்மளுக்கு அந்த அக்சஸ், அந்த டேட்டாவோட அக்சஸ் வந்து ஓப்பனா ஆப்வியஸா இருக்கு. அந்த கரண்ட் இன்டெலிஜென்ஸ் லெவல்ல நம்மளால அந்த டேட்டாவை அக்சஸ் பண்ண முடியுது, ஓப்பன் அக்சஸா இருக்கு அப்படின்னா அங்க 0% பயஸ் ஆயிடும். ஏன்னா அந்த டேட்டா இருக்கிறப்ப நம்ம முழுக்க முழுக்க வந்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எந்த முடிவுகளையும் எடுப்போம். இந்த கரண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற அந்த கான்செப்டே இருக்காது. இந்த பயஸ்ன்ற கான்செப்டே இருக்காது, புது லேர்னிங்ன்ற கான்செப்டே இருக்காது. அதாவது நம்மளுக்கு புக்கையும் கொடுத்து எக்ஸாமையும் வைக்கிற மாதிரி, அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. டெஸ்ட்ன்ற அந்த கான்செப்டே இருக்காது, புது லேர்னிங் அப்படின்ற வேலிடேஷனே இருக்காது. ஓகேவா? அதனாலதான் இந்த மறைப்பு அப்படின்ற கான்செப்ட் இருக்கு. மறைப்புன்ற கான்செப்ட் இருக்கனாலதான் நம்மளுக்கு அந்த பயஸ், புது முயற்சி, இந்த ஆர்கானிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த ஜீவனுக்கு கிடைக்குது. அதன் மூலமா ஆன்மாவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அதனாலதான் மறைப்பு அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு. ஸோ அடுத்து வந்து ஃப்ரீவில் சார்ந்த வாழ்க்கையை பத்தி பார்க்கலாம். இந்த ஃப்ரீவில் சார்ந்த வாழ்க்கையில வந்து முழுக்க முழுக்க அந்த ஜீவனுக்கு மட்டுமே, அந்த அந்த பொம்மை கேரக்டர் மட்டுமே வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுது, பிளேயர் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, ஓல்டு பேட்டர்ன்ல இருந்து எந்த லேர்னிங்கும் இருக்காது. முந்தின பிறவிகள்ல நம்ம சேர்த்த டேட்டா, லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ப்ளூ பிரிண்ட் பிளான் எதுவுமே நம்மளுக்கு இல்லாம இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, கரண்டா நம்மளுடைய அந்த ஐம்புலன்கள், அகக்கரணிகள், புறக்கரணிகள் வச்சு அந்த கரண்ட் இன்டெலிஜென்ஸ்ல என்ன பண்றோமோ அதுல மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். அதுல வந்து நம்மளுக்கு இந்த ப்ரீவியஸ் டேட்டா இல்லாதனால பண்ண தப்பே திருப்பி திருப்பி பண்ணுவோம். ரிப்பீட்டடா அந்த கர்மிக் சைக்கிள்குள்ள சிக்கிக்குவோம். அதுக்குதான் அந்த சோல் கைடன்ஸ், இந்த ப்ரீ ப்ரோக்ராம் அண்ட் பிளானிங் அப்படின்ற அந்த கான்செப்ட் இல்லைன்னா நம்ம வந்து திருப்பி ப்ராக்ரஸ் ஆகவே மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த ப்ரொஜெக்ஷன் மட்டும் தான் இருக்கும், அந்த பர்டிகுலர் வியூ மட்டும் தான் இருக்கும். அந்த பொம்மை கேரக்டருக்கு என்ன எபிலிட்டி இருக்கோ அது மட்டும் தான் இருக்கும். வெளியே இருந்து இன்புட்டே வரலன்னா ப்ராக்ரஸே ஆக முடியாது. அந்த ஹை லெவல் பிளான், அந்த சோல் கைடன்ஸ் இருந்தாதான் நம்ம அடுத்த லெவலுக்கு ப்ராக்ரஸ் ஆக முடியும். முழுக்க முழுக்க ஃப்ரீ will சார்ந்த வாழ்க்கைன்றது நம்ம வெளியே இருந்து கண்ட்ரோல் பண்ணாம அந்த பொம்மையா அந்த கேமை விளையாடுற மாதிரி தான். ப்ராக்ரஸ்ன்ற விஷயமே இருக்காது. திருப்பி திருப்பி எதையோ ட்ரை பண்ணி தப்பு பண்ணி அந்த சைக்கிள்குள்ள அதுவே சிக்கிட்டு இருக்க மாதிரி தான் முழுக்க முழுக்க ஃப்ரீ will சார்ந்த வாழ்க்கை இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு ஏஐ மாடலுக்கு வந்து வேரியன்ஸ், பயஸ் ரெண்டும் இருந்தாதான் அது ஹியூமன் இன்டெலிஜென்ஸை பக்காவா மிமிக் பண்ணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ, அதே மாதிரி தான் நம்மளுக்கு இந்த ப்ரீ ப்ரோக்ராம் விதி அப்படின்றது மூலமா ஒரு ஹை லெவல் பிளானும் இருக்கணும். அந்த ஹை லெவல் பிளான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லணும். அதே சமயம் ஃப்ரீ will அப்படின்ற அந்த கான்செப்ட் மூலமா நம்ம அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த சுதந்திரம் வந்து ஜீவனுக்கு கொடுக்கப்படணும். இந்த ரெண்டும் இருந்தாதான், அதாவது என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த கண்ட்ரோல் விதிக்கும் ஆன்மாவுக்கும், எப்படி பண்ணணும் அப்படின்ற கண்ட்ரோல் வந்து ஜீவனுக்கும் இருந்தா மட்டும்தான் அந்த சோல் ப்ராக்ரஸ் வந்து கரெக்டா நடக்கும். இந்த ரெண்டுக்குமே அதற்குரிய அதை சார்ந்த லிமிடேஷன்ஸ், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ப்ரீ ப்ரோக்ராமை வந்து நம்மளுடைய விதியை வந்து நம்மளுடைய கை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஃப்ரீ will வந்து நம்மளோட கையில இருக்க விரல்கள் மாதிரி. கைக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்கு. கைவால நிறைய நிறைய தூரம் போக முடியும், ஆனா எதையும் எடுக்க முடியாது. ஆனா கை விரல்கள்னால ரொம்ப தூரம் போக முடியாது, ஆனா என்ன பண்ணணுமோ அந்த பண்ணக்கூடிய கண்ட்ரோல் வந்து அந்த விரல்களுக்கு தான் இருக்கு. ஸோ நம்மளுடைய ப்ரீ ப்ரோக்ராம் விதின்றது கை மாதிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய தற்சுதந்திரம் ஃப்ரீ will வந்து நம்மளுடைய கை விரல்கள் மாதிரி. இந்த கையும் கை விரலும் சேர்ந்து பண்ணாதான் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை கரெக்டா செய்ய முடியும். அதே மாதிரிதான் நம்மளோட சோல் கைடன்ஸும் இருக்கணும், நம்ம ஜீவ சுதந்திரத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணா மட்டும்தான் சோலோட ப்ராக்ரஸ் கரெக்டா இருக்கும். சோல் கைடன்ஸ் இந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து நம்ம ஜிபிஎஸோட கனெக்ட் பண்ணா ஈஸியா புரியும். ஸோ நம்ம GPS system, global positioning system, Google map அந்த ஆப் எடுத்துட்டிங்கன்னா அதுல வந்து உலகம் முழுக்க இருக்கிற அந்த ஃபுல் மேப்போடைய அந்த டேட்டா அந்த ஜிபிஎஸ் சிஸ்டத்துல இருக்கு, இன்ஃபர்மேஷன் இருக்கு. எந்த இடத்துல இருந்து எங்க போகணும்னாலும் அதுக்குரிய வழியை வந்து அந்த ஜிபிஎஸ் எல்லாம் காமிக்க முடியும். எது ஷார்டஸ்ட் வழி, என்னென்ன வேற வேற வழிகள் இருக்கு அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் அந்த ஜிபிஎஸ்ல இருக்கிற மாதிரி தான் நம்மளுடைய ப்ளூ பிரிண்ட், நம்மளோட ஹை லெவல் பிளான் வந்து நம்ம இந்த வாழ்க்கையில ப்ராக்ரஸ் ஆகி போறதுக்கு இருக்க எல்லா பிளானும், ஸ்டார்டிங் என்டர் பிளான்ல இருந்து எக்ஸிட் பிளான் வரைக்கும் எல்லா விஷயங்களும் நம்மளோட ப்ளூ பிரிண்ட்ல இருக்கு. ஸோ இந்த இது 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 பண்ணணும், இந்த இந்த டெஸ்டினேஷன், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அதுல இருக்கு. அதே மாதிரி இந்த இந்த பைனரி சர்ச் ட்ரீ மாதிரி, அதாவது இந்த முடிவு எடுத்தா இங்க போகணும், இந்த முடிவு எடுத்தா இந்த மாதிரி போகும், இந்த மாதிரி பைனரி ட்ரீ மாதிரி எஸ்ஆர் நோ, ஒவ்வொரு டெசிஷன்லையும் எஸ்ஆர் நோ பண்ணா என்ன மாதிரி போகும் அப்படின்ற அந்த ஃபுல் மேப்பும் வந்து நம்மளோட ப்ளூ பிரிண்ட்ல இருக்கும். இந்த முடிவெடுத்தா இந்த மாதிரி உன் லைஃப் போகும், இந்த முடிவெடுத்தா இந்த மாதிரி உன் லைஃப் போகும் அப்படின்ற அந்த ஃபுல் மேப்பும் வந்து நம்மளோட ப்ளூ பிரிண்ட்ல இருக்கும். எப்படி ஜிபிஎஸ்ல எல்லா பாசிபிள் அந்த வழிகளும் இருக்கும், அதே மாதிரி நம்மளோட ப்ளூ பிரிண்ட்டும் இந்த இது பண்ணா இந்த மாதிரி போகுன்ற அந்த ஃபுல் கைடன்ஸும் வந்து நம்மளோட ப்ளூ பிரிண்ட்ல நம்மளோட ஆன்மா நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சோல் கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நம்மளுக்குள்ள இருக்க அந்த இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணி கரெக்டான பாத்துல போறதுன்றது ஜிபிஎஸ்லயே பெர்ஃபெக்ட் அந்த பாத். அதாவது இந்த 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 இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகணும்னா இதுதான் பெஸ்ட் வழி அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த பெஸ்ட் வழியை, ஷார்ட்டான ஒரு வழியை, குயிக்கான ஒரு வழியை செலக்ட் பண்ணி போற மாதிரி தான் நம்மளோட இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணி சோல் கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நம்மளோட வாழ்க்கையை லீட் பண்ணி போறது. நம்ம அந்த கொடுக்குற அந்த கைடன்ஸை மிஸ் பண்றோம் அப்படின்னா, அந்த கூகுள் மேப் காமிக்கிற அந்த கைடன்ஸை நம்ம மிஸ் பண்ணி வேற இடத்துக்கு போனாலும் ஸ்டில் அந்த ஜிபிஎஸ் என்ன பண்ணும்னா திருப்பி கொண்டு வந்து இந்த வழியா கொண்டு போ, இந்த அல்டர்னேட்டிவ் பாத்தை காமிக்கும் இல்லையா? வேற வழியா போனா கூட அங்கிருந்து இங்க வர்றதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவ் பாத்து காமிக்கும் இல்லையா? அந்த பாத்து மாதிரி தான் நம்மளோட சோலும் அந்த இதுல பிளான்ல இது பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்படி போனேன்னா திருப்பி உன் பாத்து இந்த மாதிரி வரும். எக்ஸாக்டா நீங்க அதோட கம்பேர் பண்ணிக்கலாம். ஃபுல் மேப்பிங்கும் வந்து நம்மளோட ப்ளூ பிரிண்ட்ல இருக்கும். ஸோ நம்ம கரெக்டா சோல் கைடன்ஸை ஃபாலோ பண்ணி போனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஈஸியான மெத்தட்ல வந்து நம்மளோட சோல் பர்பஸை அச்சீவ் பண்ணிடுவோம். நம்மளோட இன்ட்யூஷனை, நம்ம சோல் கைடன்ஸை இக்னோர் பண்றோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை ஸ்ட்ரைட்டான வழியா இருக்காது, கரடு முரடான மேடு பள்ளங்கள் இல்லை ஒரு சுத்தி வளைக்கிற ஒரு வழியா இருக்கும்.
பட் இருந்தாலும் நம்ம தவறான வழி போகணும்னு வந்து நம்மளோட ஜிபிஎஸ் வந்து நம்மளுக்கு வந்து திருப்பி நான் உனக்கு வழி காமிக்க மாட்டேன், நீ வந்து தப்பு தப்பா போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லாது. நம்ம என்னதான் திருப்பி திருப்பி தப்பு தப்பா போனாலும் அது திருப்பி திருப்பி கரெக்டான வழியா அங்கிருந்து காமிச்சுட்டே இருக்குன்ற மாதிரி தான் நம்மளுடைய சோலும் நம்ம என்ன தவறான முடிவுகளை நம்மளோட ஃப்ரீ வில்ல எடுத்தாலும் அது மறுபடியும் மறுபடியும் நம்ம எங்க அந்த முடிவு எடுத்தா நம்மளோட சோல் பர்பஸை டெஸ்டினேஷனை ரீச் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழல்கள் அமையுமோ அந்த வாழ்க்கை சூழல்களை நம்மளுக்கு திருப்பி திருப்பி அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் எந்த முடிவுகள் எடுத்தாலும். ஓகேவா? அதான் வந்து நம்மளுக்கு different experience, different variation of experience இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம வந்து தவறான முடிவுகள் எடுக்கிறப்ப அந்த இடத்துல வந்து நம்மளோட சோல் வந்து இன்டர்ஃபியர் ஆகாது. நீ என்ன முடிவு எடுத்தாலும், ஜீவனா இருந்து எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுக்கு உகந்த பாதையை அங்கிருந்து உன்னோட சோல் பர்பஸை மீட் பண்றதுக்கு என்ன மாதிரி பாதை வேணுமோ அதை தான் வந்து நம்மளோட சோல் காமிக்கும், நம்மளோட ஆன்மா காமிக்கும். நம்மளோட ஃப்ரீ வில்ல அது தலையிடவே தலையிடாது. நம்மளோட ஆன்மாவுக்கே ஜீவ சுதந்திரத்துல தலையிடுறதுக்கு உரிமை இல்லை அப்படின்றப்ப நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும், நாம இன்னொரு உயிரோட ஜீவ சுதந்திரத்துல தலையிடுறதுக்கு நம்ம எந்த உரிமையும் கிடையாது. அதனாலதான் லா ஆஃப் ஒன்ல போலரைசேஷன் அந்த கான்செப்ட்ல வந்து நம்ம இன்னொருத்தவங்களோட ஃப்ரீ வில்ல தலையிடறப்ப நம்ம பின்னோக்கி போறோம் அப்படின்னு அந்த லா ஆஃப் போலரைசேஷன்ல சொல்றாங்க இல்லையா, அதுக்கு காரணம் இதுதான். நம்மளோட ஆன்மாவுக்கே ஜீவனோட சுதந்திரத்துல தலையிடுறதுக்கு உரிமை கிடையாது. உரிமை கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? தலையிடாது. ஏன்னா அதுதான் வந்து அங்க universe ஓட அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தோட அச்சாணியே அதுதான். அந்த ஜீவ சுதந்திரத்துலதான் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கும் ஆன்மாவுக்கும் போகுதுன்றனால அதுல தலையிடாது. என்ன பண்ணணும்னு சொல்லும், அது பண்ணலன்னா அடுத்து அல்டர்னேட்டிவ் பாத் காமிச்சுட்டே இருக்கும். இது மூலமா தான் consciousness எக்ஸ்பேன்ஸ் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஸோ ஆன்மாவே வந்து தலையிடறன்றப்ப நம்ம இன்னொரு உயிர்களோட ஜீவ சுதந்திரத்துல தலையிடக்கூடாது. ஏன்னா அவங்களோட லேர்னிங் அந்த ப்ராக்ரஸ்ல தான் போயிட்டு இருக்கணும்ன்றது அந்த அமைப்பு, அதுல நம்ம தலையிடக்கூடாது. Okay, coming back to the point. எந்த பாதையில மாறி மாறி போனாலும் நம்மளோட டெஸ்டினேஷன் எப்படி மாறாதோ அதே மாதிரிதான் நம்ம ஜீவ சுதந்திரத்துல என்ன மாதிரி முடிவுகள் எடுத்தாலும் நம்மளோட சோல் பர்பஸ் மாறவே மாறாது. எவ்வளவு தவறு பண்ணி திருப்பி திருப்பி சைக்கிள்குள்ள சிக்கி சிக்கி பண்ணாலும் கத்துக்காம இருந்தாலும் திரும்ப திரும்ப பிறந்து அந்த சோல் பர்பஸை நோக்கி தான் நம்மள இழுத்து கொண்டு போயிட்டு இருக்குமே தவிர நம்மளோட சோல் பர்பஸ் மாறவே மாறாது. அந்த ரீஇன்கார்னேஷன் சைக்கிள்ல இருந்து நம்மளால எஸ்கேப் ஆகவே முடியாது அந்த சோல் பர்பஸை மீட் பண்ணாம. இது இந்த மாநாடு படத்துல சிம்பு திருப்பி திருப்பி அதே சைக்கிள்ல இறந்து இறந்து திருப்பி அந்த பர்பஸ் மீட் ஆகிற வரைக்கும் ரிப்பீட் ஆகிற சைக்கிள் மாதிரி தான் நம்மளுக்கு இந்த சோல் பர்பஸ் மீட் ஆகிற வரைக்கும் திருப்பி திருப்பி இதே சைக்கிள்ல தான் இருப்போம். என்ன நம்ம சோல் கைடன்ஸை மீட் பண்ணி இந்த இன்ட்யூஷனோட அலைன் ஆயிருக்கிறப்ப வந்து இந்த பாதை, இந்த வாழ்க்கை பாதை ஈஸியா இருக்கும். நம்ம வந்து ஜீவ சுதந்திரத்துல தவறு தவறான முடிவுகள் எடுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு அந்த பாதை ஈஸியா இருக்காது. அதனாலதான் ஆன்மீகத்தோட தேவை அங்க வருது. ஆன்மீகம்னா என்ன? ஆன்மாவோட அலைன் ஆகி வாழ்க்கைய வாழ்றது. நம்ம ஆன்மாவோட அலைன் ஆகி நம்மளோட வாழ்க்கைய வாழ்றப்ப நம்ம ஜிபிஎஸ்ல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான பாதையை செலக்ட் பண்ணி போற மாதிரி வாழ்க்கை ரொம்ப ஈஸியா ஸ்மூத்தா இருக்கும். அதுக்கு தான் வந்து ஆன்மீகத்தோட தேவை இங்க முக்கியமா இருக்கு. நீங்க உங்க வாழ்க்கை பாதையை ஈஸியா ஆக்கிக்கணும்னா நீங்க ஆன்மாவோட அலைன் ஆகி வாழணும். அதுக்கு ஆன்மீகம் உங்களுக்கு உதவியா இருக்கும். ஏன்னா ஆன்மாவை அறியறதுதான் ஆன்மீகம். ஃபைனல் டேக்அவே பத்தி பார்க்கலாம். ஸோ விதி அப்படின்ற அந்த டேக்அவே என்னன்னா, நம்ம என்ன விளையாட்டு விளையாடுறோம், நம்மளோட கேம் என்ன அப்படின்ற அந்த ஃபுல் ப்ளூ பிரிண்ட், என்ன விளையாடணும் என்ன பண்ணணும் அப்படின்ற ப்ளூ பிரிண்ட் தான் விதி. இந்த ப்ளூ பிரிண்ட் வந்து நம்மளோட ஹையர் செல்ஃப், நம்மளுடைய ஹையர் வேர்சன் ஆன்மாவா இருந்து நாம தான் இந்த ப்ளூ பிரிண்ட்டை ரெடி பண்றோம். நாம தான் நம்மளோட சோல் பர்பஸை டிசைட் பண்றோம். நம்மளோட consciousness லெவல் எக்ஸ்பான்ஷனை வச்சு நாம தான் அந்த சோல் பர்பஸை டிசைட் பண்றோம். நாம தான் நம்மளோட சோல் லெசன் என்ன பாடம் கத்துக்க வந்திருக்கிறோம் அப்படின்றதையும் நம்மளோட consciousness எக்ஸ்பான்ஷனை வச்சு நாம தான் டிசைன் பண்றோம். அண்ட் then நம்மளோட கர்மிக் பேட்டர்ன், பிராப்த கர்மால இருந்து என்ன இங்க கொண்டு வரோம், எந்த கர்மாவை கொண்டு வந்தா இந்த சோல் பர்பஸ்க்கும் சோல் லெசனுக்கும் மேட்சிங்கா இருக்கும், கர்மாவை நியூட்ரலைஸ் பண்ண முடியும் அப்படின்றத டிசைட் பண்ணி நாம தான் அந்த கர்மிக் பேட்டர்னையும் கொண்டு வரோம். நாம தான் சோல் கான்ட்ராக்ட்ஸ், நம்மளுக்கு வந்து பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ யாரா இருந்தாலும், நம்மளுக்கு நல்லது பண்றவங்களோ கெட்டது பண்றாங்களோ யாரா இருந்தாலும் நாம தான் அவங்கள சோல் கான்ட்ராக்ட் போட்டு நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர்றோம். ஏன்னா அவங்க அந்த ரோல் பிளே பண்றது மூலமா தான் நம்மளால சில பாடங்களை சோல் லெசன்ஸை லேர்ன் பண்ணிக்க முடியும். அதனால நம்ம ஒரு சோல் கான்ட்ராக்ட் போட்டு தான் நம்ம அவங்கள நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் ப்ரீ ப்ரோக்ராம் ப்ளூ பிரிண்ட். அதே மாதிரி ஃப்ரீவில், அதுல என்ன டேக்அவே பாயிண்ட்னா, என்ன விளையாடணும்ன்றது விதினா எப்படி விளையாடணும் அப்படின்றதுதான் ஃப்ரீவில், தற்சுதந்திரம். இந்த தற்சுதந்திரம் வந்து யார் பண்றா, இது யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னா நம்ம ஜீவனோட கண்ட்ரோல்ல இருக்கு. இதுல வந்து இந்த கேம்ல எல்லா ரூல்ஸும் ஃபிக்ஸ்ட். ஏன்னா யூனிவர்சல் லா, அதாவது கர்மிக் லாவோ இல்ல law of attraction, law of manifestation, எந்த யூனிவர்சல் லா எல்லாத்துக்கும் பொதுவானது, கேம் ரூல் எல்லாத்துக்கும் பொதுவானது, அது மாறவே மாறாது. ஸோ அது fixed. And then curriculum also, நம்மளோட என்ன லெசன் லேர்ன் பண்றோம், இந்த லெசன் லேர்ன் பண்ணாதான் அடுத்து இது பண்ண முடியும்ன்ற அந்த கரிக்குலமும் நம்மளுக்கு வந்து ஒரே விஷயம்தான். இந்த ரூட் சக்கரா consciousness முடிஞ்சாதான் அடுத்த consciousness, இந்த மாதிரி இந்த கான்சியஸ்னஸ்ன்ற அந்த கரிக்குலம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அதாவது கேம் லெவல்ஸ் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. இது எல்லாமே பொது. என்ன விளையாடணும்னு கொடுத்துட்டாங்க, எப்படி விளையாடணும் அப்படின்றது தான் நம்மளோட ஃப்ரீவில். ஸோ நம்மளோட ஃப்ரீவில்ல கரெக்டா யூஸ் பண்ணணும்னா நம்ம நம்மளோட கேமை புரிஞ்சுக்கணும், அதுல இருக்க ரூல்ஸ் புரிஞ்சுக்கணும், அதாவது லாஸ், யூனிவர்சல் லாவை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ஆன்மீகம் ஹெல்ப் பண்ணும். ஸோ என்ன மாதிரி நம்ம ஃப்ரீவில்ல யூஸ் பண்ணி இந்த கேமை விளையாடுறோம் அப்படின்றத வச்சுதான் நம்ம இந்த கேம்ல வின் பண்றோமா லூஸ் பண்றோமா, அதாவது அடுத்த நிலைக்கு போறோமா இல்ல திருப்பி திருப்பி இந்த கர்மிக் சைக்கிள்ல மாட்டிட்டு திருப்பி திருப்பி அதே லைஃபை திருப்பி திருப்பி வாழ்றோமா அப்படின்றது இந்த ஃப்ரீ வில்ல யூஸ் பண்ணி நம்ம என்ன மாதிரி டிசைட் பண்றோம், என்ன மாதிரி நம்மளோட வாழ்க்கை கண்ணோட்டத்தை மாத்தி மேல மேல முன்னுக்கு போறோம் அப்படின்றது இந்த ஜீவ சுதந்திரம் ஃப்ரீ வில்ல யூஸ் பண்ணி நம்ம எப்படி விளையாடுறோம் இந்த கேமை அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஸோ இங்க ஃப்ரீ will அப்படின்றது தான் கேம் சேஞ்சர். ஸோ இந்த ஃப்ரீ வில்ல நம்ம கரெக்டா நம்மளோட சோல் கைடன்ஸோட அலைன் பண்ணி விளையாண்டோம்னா இந்த கேம் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். அதாவது நம்மளோட வாழ்க்கை பாதை ஸ்மூத்தா இருக்கும். அதுக்கு தான் நம்ம சோல் கைடன்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஃப்ரீவில் தான் கேம் சேஞ்சரா இருந்தாலும் இந்த ஃப்ரீவில்க்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. எப்படி வந்து நம்மளோட சோல் கைடன்ஸ் விதிக்கு வந்து ஜீவ சுதந்திரத்துல தலையிட முடியாது, ஆன்மாவால ஜீவ சுதந்திரத்துல தலையிட முடியாது, ஏன்னா அதுக்கு அந்த அளவு தான் லிமிட்டேஷன் இருக்கு அப்படின்ற அந்த கான்செப்ட் இருக்கோ, அதே மாதிரி ஃப்ரீ வில்லுக்குன்னு ஒரு சில லிமிடேஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அதால என்டர் பிளான் எக்ஸிட் பிளான் பண்ண முடியாது. எப்படி விளையாடலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை வேணா அதால இது பண்ண முடியும். ஆனா அந்த டெஸ்டினேஷனையோ என்டர் பிளானையோ எக்ஸிட் பிளானையோ இந்த சோல்ஸ் பர்பஸையோ சோல் லெசனையோ சோல் கான்ட்ராக்டையோ அதால மாத்தி வைக்க முடியாது. அது வந்து ஃபிக்ஷன். ஸோ அதுக்குன்னு ஒரு சில லிமிடேஷன் இருக்கு. அது என்ன மாதிரி லிமிடேஷன், அதோட சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றத நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். அந்த வீடியோல வந்து இந்த ஃப்ரீ வில்லை எக்ஸ்பிளைன் பண்றப்ப அதை சார்ந்து நான் ஒரு சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். The impact of suicide, அதாவது நம்மளோட சோல் ஆன்ம பார்வையில பாக்குறப்ப சூசைடுக்கும் ஃப்ரீவில்லுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, அபார்ஷன் அதுக்கும் ஃப்ரீவில்லுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, அது ஆன்ம பார்வையில நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய வியாதிகளை நாம தான் நம்மளுக்கு வாங்கிக்கிறோன்றதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த நம்மளுடைய டிசீஸ், நம்ம வாழ்க்கையில வர உடல்நல குறைவுகள், அது வந்து எப்படி ஃப்ரீவில்லோடையும் நம்மளோட விதியோடையும் அசோசியேட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா கேட்டதுக்கு நன்றி. ஸோ இந்த வீடியோல நம்ம அந்த ஸ்டார்ட் பண்ண அந்த கொஸ்டின், விதி தான் எல்லாம்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற அந்த கேள்விக்கான விடை வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஆன்மாவுடைய கண்ட்ரோல்ல இருக்க அந்த விதியும் நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்க அந்த ஃப்ரீவில்லும் கரெக்டா பேலன்ஸ் ஆகி ஒன்னோட ஒண்ணு அலைன் ஆகி போறப்பதான் நம்மளுடைய இந்த வாழ்க்கை பாதை வந்து ஸ்மூத்தா நம்மளோட அந்த வாழ்க்கைக்குரிய அந்த ப்ராக்ரஸ் வந்து கரெக்டா இருக்கும், அந்த consciousness எக்ஸ்பான்ஷன் கரெக்டா போகும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல இதோட கண்டினியூஷனை பார்க்கலாம்.